4 ஆண்டுகள் கும்பகர்ண தூக்கத்தில் இருந்த இந்த அரசு இந்த 4 மாதங்களில் இந்த மக்களுக்கு என்ன செய்வதற்காக இந்த உங்களின் ஸ்டாலின் என்கிற மக்களின் நம்பிக்கை இழந்த திமுக அரசு மக்களின் நன்மதிப்பை பெற்ற அரசு அதிகாரிகள் முகமூடியை பயன்படுத்தி தங்களுடைய சாதனை திட்டங்களாக மக்களிடத்தில் திணிப்பதற்கு ஒரு புதிய முயற்சியை கையில் எடுத்திருக்கிறதா? ஏற்கனவே மக்கள் குறை தீர்ப்பதற்காக இந்த அரசால் தொடங்கப்பட்ட மக்களுடன் முதல்வர் என்கிற திட்டம் காலாவதி ஆகிவிட்டதா? இந்த அரசு இப்போது 4 மூத்த IAS அரசு அதிகாரிகளை இன்றைக்கு அரசு தகவல்களை ஊடகங்களுக்கு பரிமாற 4 IAS அதிகாரிகள் நியமனம். உயர்திரு அமுதா IAS அவர்கள், உயர்திரு ராதாகிருஷ்ணன் IAS அவர்கள், உயர்திரு ககன் சிங் பேடி IAS அவர்கள், உயர்திரு தீரஜ்குமார் IAS அவர்கள். அரசு துறைகளின் முக்கிய தகவல்கள் திட்டங்கள் குறித்து செய்தி ஊடகங்கள் வாயிலாக சரியான நேரத்தில் பொதுமக்களுக்கு எடுத்துரைப்பதற்கு என்று விளக்கம் சொல்லியிருக்கிறார். இதில் என்ன சந்தேகம் மக்களுக்கு ஏற்படுகிறது என்று சொன்னால், மக்களின் நம்பிக்கை இழந்த திமுக அரசு மக்களின் நன்மதிப்பை பெற்ற அரசு அதிகாரிகள் முகமூடியை பயன்படுத்தி உண்மைக்கு மாறான அல்லது பொய் செய்திகளை தங்களுடைய சாதனை திட்டங்களாக மக்களிடத்தில் திணிப்பதற்கு ஒரு புதிய முயற்சியை கையில் எடுத்திருக்கிறதா இந்த திமுக ஸ்டாலின் அரசு என்கிற சந்தேகம் எழுந்திருக்கிறது. ஏற்கனவே இருக்கிற செய்தித்துறை என்ன ஆயிற்று? செய்தித்துறை செயலிழந்து விட்டதா? அங்கே 2 IAS அதிகாரி இருக்கிறார்கள். ஒட்டுமொத்த துறையினுடைய விவரங்களை தெரிவிப்பதற்கு தலைமை செயலாளர் இருக்கிறார். இந்த அரசு அதிகாரிகள் எங்களோடு நாங்கள் அமைச்சராக இருக்கிற போது அம்மாவுடைய அரசிலே, மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடியாருடைய அரசிலே வருவாய்த்துறை செயலராக இப்போது ககன் சிங் பேடி அவர்களும் மரியாதைக்குரிய ராதாகிருஷ்ணன் IAS அவர்களும் பணியாற்றி இருக்கிறார்கள். மாண்புமிகு நம்முடைய மதுரையைச் சேர்ந்த அமுதா IAS madam அவர்கள், இவர்களெல்லாம் நாங்கள் தீரஜ்குமார் IAS எல்லாம் நன்கு அறிவோம். இவர்களெல்லாம் மக்கள் நன்மதிப்பை பெற்றவர்கள், அதில் மாற்று கருத்து அல்ல. இவர்களுக்கு குறிப்பிட்ட துறையை பிரித்து கொடுக்கிற போது அந்த துறையினுடைய செயலாளர்கள் ஒருவேளை அவர்கள் இவர்கள் சொல்வதை கேட்காமல் விட்டு விட்டார்களா, அல்லது உண்மையை தான் சொல்வோம் என்று அவர்கள் அடம் பிடிக்கிறார்களா? அதனால் இவர்களை வைத்து இந்த முகமுடியை, இவருடைய முகமுடியை பயன்படுத்தி இந்த தோல்வியுற்ற அரசை முட்டு கொடுப்பதற்கு இவர்களுடைய முகமுடியை பயன்படுத்த இந்த அரசு முன் வந்திருக்கிறதா, முயற்சி எடுக்கிறதா என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. அப்படியானால் செய்தித்துறை இன்றோடு கலைத்து விடப்படுமா? செய்தித்துறையில் 2 IAS அதிகாரிகள் இருக்கிறார்களே, 4 ஆண்டுகள் கும்பகர்ண தூக்கத்தில் இருந்த இந்த அரசு இந்த 4 மாதங்களில் இந்த மக்களுக்கு என்ன செய்வதற்காக இந்த உங்களின் ஸ்டாலின் என்கிற இந்த திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே மக்கள் குறை தீர்ப்பதற்காக இந்த அரசால் தொடங்கப்பட்ட மக்களுடன் முதல்வர் என்கிற திட்டம் காலாவதி ஆகிவிட்டதா, அல்லது அது தோல்வியடைந்து விட்டதா, அல்லது அது எந்த நிலையில் இருக்கிறது என்று இந்த அரசு வருவாய்த்துறை செயலர் அமுதா IAS அவர்களை வைத்து விளக்கம் சொல்லியிருக்கிறார்கள். அப்படியானால் சிறப்பாக அந்த திட்டம் செயல்பட்டால் அதை தொடர்வதிலே இந்த அரசுக்கு என்ன தயக்கம் என்பது மக்கள் மத்தியில் இருக்கிற முதல் கேள்வி. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வாரந்தோறும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், கோட்டாட்சியர், வட்டாட்சியர் அலுவலகங்களிலே மனுக்களை பெறுவது, வெள்ளிக்கிழமை தோறும் விவசாயிகள் குறைதீர்க்கிற முகாம், இப்படி பல்வேறு குறைதீர்க்கிற முகாம்கள் இருக்கிற போது அதையெல்லாம் செயல்படுத்த இந்த அரசு தயங்குவது ஏன்? அல்லது அந்த திட்டங்களிலே இந்த அரசு தோல்வி அடைந்து விட்டதா என்பது மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிற கேள்வி. சரி, உங்கள் வழிக்கே நாங்கள் வருகிறோம், அங்கே நாங்கள் மனு கொடுக்கிறோம். அந்த மனுவில் மின்சார கட்டணத்தை குறைக்க சொன்னால் குறைப்பீர்களா? அல்லது இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்படாமல் சந்தி சிரிக்கிறதே, அதை நீங்கள் காப்பாற்றுவதற்கு முன் வருவீர்களா? போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுத்து இரும்பு கரம் கொண்டு தடுத்து நிறுத்துவதற்கு முன் வருவீர்களா? பாலியல் வன்கொடுமை பள்ளியிலிருந்து பல்கலைக்கழகம் வரை நடைபெறுகிறதை அன்றாட இந்த அவலத்தை தடுத்து நிறுத்துவதற்கு முன் வருவீர்களா? அல்லது கஸ்டோடியல் டெத் என்று சொல்லக்கூடிய வகையில் இன்றைக்கு விசாரணை கைதிகளை பரலோகம் அனுப்புகிற 25 பேர்களை விசாரணைக்கு என்று அழைத்து பரலோகத்துக்கு அனுப்பியிருக்கிறீர்களே, அதற்காவது நீங்கள் முன் வருவீர்களா? அல்லது உங்கள் தந்தையாருடைய திருவுருவ சிலையை இன்றைக்கு அரசு பணத்திலே எல்லா இடங்களிலும் திறந்து வைக்கின்றீர்களே, அதையாவது நிறுத்துவதற்கு முன் வருவீர்களா? இது விளம்பர வெளிச்சத்திலே தான் இந்த அரசு நடக்கிறது என்பதற்கு மீண்டும் ஒரு அறிவிப்பாக மட்டுமே இதை பார்க்க வேண்டுமா? அல்லது ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை இந்த 4 மாதத்திலே உங்களால் எந்த கட்டமைப்பிலே நீங்கள் செய்வீர்கள்? 1 லட்சம் தன்னார்வலர்கள் என்று சொல்கிறீர்கள். நீங்கள் சொல்வது வீடு வீடாக சென்று அவர்கள் மனு கொடுப்பார்கள், மனு வாங்குவார்கள் என்று. ஆனால் இங்கே எங்களுக்கு தொகுதியிலே நேற்று அறிவிப்பு கொடுத்திருக்கிறார்கள், கூடக்கோயிலே நடைபெறுகிறது, சிவரக்கோட்டையிலே நடைபெறுகிறது என்று முகாம் ஒரு இடத்துல நடைபெறும், வந்து மனு கொடுங்கள் என்று அதிகாரிகள், முதலமைச்சர் அறிவிப்பது ஒன்று, அதிகாரிகள் செயல்படுத்துவது ஒன்றாக இந்த வேறுபாடை முதலமைச்சர் அறிவாரா? அல்லது அதை செயல்படுத்த இதை எப்போதும் போல நாங்கள் அறிவிப்பு ஒன்றாக இருக்கும், செயல் வடிவம் ஒன்றாக இருக்கும் என்று ஏமாற்றுவதுதான் எங்கள் வேலை என்று மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மக்கள் சேவையை மகேசன் சேவை என்று உழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் ஏமாற்றுவதே எங்கள் வேலை என்று உழைத்து கொண்டிருக்கிறீர்களே, வேடம் போட்டு கொண்டிருக்கிறீர்களே, நடித்து கொண்டிருக்கிறீர்களே, இதுக்கு முடிவுரை எழுதுவதற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள். ஆகவே பாய் பாய் ஸ்டாலின் என்று புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் சொல்வது எட்டு திக்கும் எதிரொலிக்கிறது என்பதை சொல்லி நன்றி கூறி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.